அந்த எஜமான ஐவர்காலும் இருக்கும் போது அந்த எஜமான ஐவர்காலும் இருக்கும் போது என்ன குறை உனக்கு பங்கைய சொல்லி எஜமான என்று சொல்லக்கூடிய ஐவர் ராஜாக்கள் உன் கையில் இருக்கும் போது உனக்கு என்ன பேர் சொல்றேன்?
இருக்கும்போது அண்ணா எஜமான ஐவர்கள் உன்னுடைய கையில இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்ற அண்ணா.
ஆமா ஆமா.
ஆனால் இருக்கக்கூடிய ஒரு ஐவர்களும் என்ன மாலையிட்டார்களே.
சரி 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 ஆ சொல்லுமா.
அந்த தினத்திலே பாவியாகப்பட்ட துச்சாதனனும் என்னை ஒரு அண்ணன் மனைவி என்று பாராமல் என்னுடைய சிகையை பிடித்து இழுத்து வந்து அறுபதாம் படியேற்றி ஜெயக்குந்த மேடையிலே நிறுத்தி என்னுடைய சேலையை தொட்டு துயில் உரிய நினைத்தாரே.
ஆமா ஆமா ஆமா
அப்போது என்னை மாலையிட்ட ஐவராஜாக்களும் அங்குதானே இருந்தார்.
ஆமா.
அப்படியேப்பட்டவர் அப்போதே ஒண்ணு கேட்காதவங்க இப்ப எனக்கு எங்க கேட்க போறாங்க? எனக்கு என்ன அவர் பண்ண போறார்கள்? நீ இருந்த அன்னைக்கு என் மானத்தை காப்பு செய்த எங்க மன்னவரை நம்புறதுனால் புண்ணியமே இல்லை.
சரி.
உன்னதான் மலை போல நம்புறேன் நான்.
அப்படி என்ன நம்புறியா?
ஆமா அண்ணா,
எம்மா என்னை எப்போ நம்பினாயோ இந்த அண்ணா நான் இருக்கும்போது இந்த அண்ணன் இருக்கும்போது உனக்கு எஜமான அழுது புலம்ப வேண்டாம் தங்கையாரே, அழுது புலம்ப வேண்டாம்.
அண்ணா நம்புறேண்ணா.
என்ன நம்பர் இல்ல, அண்ணா இருக்கார் நம்பர்.
உன்னை நம்பத்தால் தான் இது நாள் வலிக்கும். இங்கிட்டு என்பது நேரம் எல்லாம் அண்ணா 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 என்று உன்னுடைய வார்த்தை தான் கூறிக்கொண்டிருக்கிறேன்.
ஆமா
எனக்கு அடைக்கலம் கொடுத்தது பன்னெண்டு வருஷமா நீதான் உறுதுணையா இருந்த. போரான ஐயாத வாசம் தொலைப்பதற்கு வையதாக இருந்தது நீதான் இருந்த. அதனால இப்போதும் உன்னை நான் வணங்கி உன்னை நம்பிதான் கூட்டிருக்கோம். ஏங்க
எம்மா அன்னை ஜெயகுந்தி மேடையில் துச்சாதனன் துகில் விழுந்த நேரத்தில் எல்லாரையும் கேட்டு பார்த்தேன். இந்த வக்காவை ஒழுங்கு அஞ்சு பேர் குத்து கல்யாணம்
எல்லாம் பூமியை கவர்ந்த வண்ணமாக மழையிலே நனைந்த ஒரு செம்மறி ஆடு எப்படி குன்னிக்கொண்டு பூமியை கவர்ந்திருக்குமோ அது போல பூமியை கவர்ந்துகின்னு நட்டுப்படியாவே இருந்தாங்க.
அல்ல அப்படி தலை கொண்டுட்டான்.
நான் காலில் விழுந்தனே, அப்போது ஒரு வார்த்தை கூட இவங்க எல்லாம் பேசல.
ஆமா
அப்ப இவருடைய கதை எங்க போச்சு?
உடன்
இன்னொருத்தவர் கையில இருக்கக்கூடிய வில்லு எங்க போச்சு?
ஆமா
யாருமே எந்த வார்த்தை பேசாதவர்கள்.
எல்லாம் நின்று விட்டது.
ஆமா
அப்போ மேல கையை தூக்கி கோவிந்தா அண்ணா என்று அழைத்தாய்.
அண்ணா, ஆமா அண்ணா, பாதுகாத்தே மானந்த கவர்ந்து செய்த அண்ணா.
அப்புறம் உன்னை பாதுகாத்தனா இல்லையா? அப்படியா நம்ப மாட்டிருக்க?
ஆனால் உன்னை நம்புற இருந்தாலும் நாலு நாள் ஆகிறது.
நான் இருக்கேன்.
இதனால் வரைக்கும் கழிந்து கொண்டே போகுது நாலு.
ஆமா
அதனால் என்ன ஆகுமோ எப்படி நான் நிறைவேறுமோ என்ற ஒரு ஆத்திரம் அண்ணா.
நான் இருக்கும்போது நீ பயப்பட வேண்டாம்.
சரி அண்ணா.
மாமா தருமா தருமா பீமா நீங்கள் கும்பலாய் கூடி இந்த கோவிந்த
ஆமா
ஐவர் ராஜாக்களும் என் தங்கை பாஞ்சாலியும் கோவிந்தா நாராயண கோபாலா அப்படின்னு கூப்பிட்டீங்களே, என்ன காரணம்?
மாமா, உங்கள் ஆலோசனைப்படி பன்னிரெண்டு வருஷம் வனவாசம் ஓராண்டு அஞ்ஞாத வாசம் முடிச்சுட்டோம்.
சரி
முடிச்சிட்டு விளாடன் கொடுத்த உபலாயத்துல சந்தோஷமா இருக்கும்.
சரி
அந்த தினத்திலே பனிரெண்டும் துளைத்து ஓராண்டு அஞ்ஞாதவாசம் துளைத்து வந்தால் நாடு கொடுக்கிறேன் அப்படி என்று அன்னைக்கு சொன்னாங்க.
சரி சொன்னா
அதன் பிரகாரம்
கரார் நிமித்தார்கள். அதை கேட்டுதானே நாங்க வந்தோம்,
அந்த துரியன் கண்டபடி பன்னிரெண்டு வருஷம் கழிச்சுங்க,
ஆமா
முடிச்சுட்டோம்.
ஒரு வருஷம் மாறி வருஷம் போட்டும் கழிச்சுங்க.
ஆமா,
கழிச்சோம்.
அப்புறம் அதுக்கு என்ன என்ன நடந்தது?
எல்லாம் முடிஞ்சு உபலாயத்துல சந்தோஷமா இருக்கும்.
சரி,
நேற்று தினத்திலே
அவன் அவன் இட்ட கட்டளைப்படி, அதாவது நேற்றைய தினம் உலகமுகாவணி வரை தூதிற்கு அனுப்பிட்டோம்.
ஆமா, சரி சரி,
அனுப்பிட்ட உடனே துரியோதனன் நான் தூஷணமா பேசி கேவலமா கோட்டா மூஞ்சி போட்டுக்கிட்டு மொத மொத நீ தூதுக்கு வந்துக்கிற கேவலமா சொல்லி
அப்படி என்று இழிவான வார்த்தையெல்லாம் பேசி நாடு கொடுக்க மறுத்து விட்டார்.
பேசி
அதனால் அவர் பங்கப்பட்டு வந்து விட்டார்.
இதற்கு மேல என்ன செய்வது, என்ன பண்றது, ஒண்ணுமே புரியல.
அதன் உன்னுடைய யோசனை.
அதுக்கு அந்த உலக மாமுனிவர் அனுப்புனீங்க.
ஆமா
அவன் உலக மாற்றம் கோட்டா முகம் அடைத்தவனே, நீ வந்து இந்த நாட்டில் அடிச்சிராமடி மற்ற அடி எடுத்து வைத்தால்
ஆ
அடி வைக்கலாமா? அங்கும் பங்காளியா, நீ யாரு நான் யாரு, நீ வந்து இந்த நாட்டை கேட்கலாமா?
நீ எதுக்குடா வந்த?
அப்படி.
அப்படி எட்டி உதைத்தான்.
ஆமா
ஆமா
அந்த முனிவர் சாபம் கொடுத்து விட்டார்.
ஆமா,
ஆமா
அதோட திரும்பி வந்துட்டாரு.
அவர் வந்துட்டாரு.
ஆமா
இன்னைக்கு ஏன் என்ன கூப்பிட்டீங்க?
அதான் மாமா ஒன்றும் புரியவில்லை, என்ன செய்வது மேற்கொண்டு?
அண்ணா உன்னுடைய தலைமைதானே நீ மேற்கொண்டு.
அதாவது எங்களுக்காக எங்களுக்காக நீங்க தூது சென்று வர வேண்டாம்.
நான் என்ன பண்ணணும்? என்ன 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 எப்படி எப்படி எப்படி?
எங்களுக்காக அன்று அவனியாகி ஐம்பத்தாறு தேச ராஜாக்கள் சூழ்ந்த சபையில் பதிமூ பனிரெண்டு வருஷம் வனவாசம் ஓராண்டு அஞ்ஞாதம் கழித்து வந்தால் உங்களுக்குரிய பாகத்தை தருகிறேன் அப்படின்னு கட்டளை தான் இல்ல.
சரி
அந்த தவணை நாள்லாம் முடிஞ்சு போச்சு.
சரி,
அதனால எங்களுக்காக எங்களுக்கு சேர வேண்டிய பாதி பாகத்தை துரியோதனத்தை பேசி வாங்கி வரணும்.
மைத்துனா ஐயா தூதிக்கு போகாத மன்னவா, என்னைய துண்டி அழைக்கிறோம் உன்னவாயமே.
ஆமா
தூதிக்கு போகாத மன்னவா, தூதிக்கு போகாத மன்னவா, என்னைய துண்டி அழைக்கிறோம் உன்னவாயமே. அதுக்கு தூதுக்கும் வகையாக நான் வந்தேன். அதுக்கும் தூதுக்கும் பகையாக நான் வல்லே. யாருக்கு இப்படி என்னிடம் பேசுவீர்? யோ மச்சான், என்னய்யா இது?
மாமா
எனக்கு ஒருத்தர் ஒருத்தர் கெடுக்கிற வேலையா எனக்கு?
ஐயோ எடுக்கலையா
உங்களுக்காக இன்னைக்கு இப்ப நம்ம ஒரு சொல்லி அனுப்புறோம்னு வச்சுக்க, நீ ஒருத்தங்கிட்ட ஒரு நியாயம் சொல்லி அனுப்புற, அப்ப போய் பேசுவான்.
ஏங்க ஆமா ஆ ஆமா ஆ போயிடுவான்.
நாளைக்கு சண்டைக்காரன் சண்டைக்காரன் ஒன்னா போடுவான். ஆமா, குறுக்க போன மாதிரி
ஆ சாட்சிக்காரன் தான் சும்மா தண்டமே நினைப்பான்.
அவன் தான் மாட்டிட்டு முடிக்கணும்.
ஆமா
மாமா எதுவா இருந்தாலும் உங்களை நடுவுல வச்சுதான் செஞ்சுட்டு இருக்கோம் இது வரைக்கும்.
ஓ சரி.
ஆமா,
ஆனா நீங்க இல்லாத என்னத்தை செஞ்சிருக்கோம் நாங்க?
ஆ
அதனால்
நீங்க தான் எங்களுக்கு எப்படியாவது எங்க பாகத்தை வாங்கி
தூதுக்கு போகணும்.
சரி சரி நீ சொல்ற,
கொடுக்கணும்.
ஆ ஆ சரி.
என் மச்சானி என் அத்தை பிள்ளை ஒண்ணுக்குள்ள ஒண்ணு நெல்லிக்குள்ள அரிசி எப்படி?
ஆ ஆமா ஆமாங்க.
ஆ
நெல்லு விளையாட்டுல கம்பல இருக்கும் நான் கேக்குறேன் பாரு.
சரி நீ போடா சொல்லிக்கலாம்.
சரி, ஏதோ என் மச்சான் அத்தை பிள்ளை நீ சொல்ற, என்னை விட பெரிய ஒரு மூணு நாள் முன்னால் பிறந்தவர்.
ஆ ஆ ஆமா ஆமா மூத்தவர்.
சரி சொல்ற, அதை நான் கேட்கிறேன்.
ஆ சரி.
இங்கிருந்து நான் போறேன் ஆத்திராபுரி பட்டணம்.
ஆ ஆமா.
அங்க துரியோதனங்கிட்ட போயிட்டு
ஆ
போயிட்டு
நான் என்ன கேட்கணும்?
அதாவது
எப்படி தீர
ஆ ஆ
அறுபத்தாறாயிரம் வீதி
நாம தீர விசாரிச்சுக்கணும்.
ஆமா.
நாளைக்கு இவனும் ஒன்னா போடுவான வக்கால ஓடிங்க, இந்த மக்கள் ஒன்னா போடுவானுவ.
நாம ஒண்ணு கிடக்க ஒண்ணு போய் அங்க பேசி என்ன
நாளைக்கு நம்மளையும் தின்னாரு தேடி விட்டுருவானுவ.
விட்டுருவானுவான்.
எப்படி முருகா?
ஆமாங்க.
அப்புறம் பாக்குறவங்க நம்ம மூஞ்சில காய் முழிவாங்க. அப்புறம்
என் மூஞ்சிலே முய்.
இதான் நல்ல நேரத்திலே ஆனந்தில் சேத்திரத்தில் வாசத்தில் வளர்க்க முடியான கோபால் கோனார் அவருடைய மகனாக விளங்கி
ஆ ஆ ஆ ஆ
பகவான் துணை பெற கொண்ட ஏழுமலை கோனார் ஐயா அவர்கள் இதோ பாஞ்சாலிக்காக வாரி வழங்கியது நூறு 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 லட்சமாக பவிக்க வேண்டும்.
ஆ ஆ
பத்தினி பாஞ்சாலி திருப்பதி என்பெருமாள் இருந்து பட்டி பெருகி வாழ்வான வங்கி மக்கள் சம்பத்து மனை சம்பத்தோடு வாழ்முடியாக வேண்டிக் கொள்கிறேன்.
ஆ
வணக்கம் மாமா.
ஆஹ் நீ யாரு?
ஆ நகுல மாமா.
ஓ பரவாயில்ல. ஆஹ் என்ன மச்சான் உன் ஊருக்கு போய் என்ன?
நகுலா நீ சீவல் ட்ரெஸ்ல வந்திருக்காரு.
என்ன நான் என்ன சொல்ல வரணும் மாமா, அண்ணங்கரத்தில் இருக்கும்படியான கதையை பார்த்து அந்த துரியோதனன் பயப்படல.
ஆ ஆ சொல்லு மச்சான். சரி,
இன்னொரு அண்ணன் கையில் இருக்கக்கூடிய வில்லை பார்த்து அவன் பயப்படல, பயப்படல.
அர்ஜுனன் இல்ல பார்த்து பயப்படல. சரி
பாஞ்சாலி விரித்த கூந்தலோடு சபதம் போட்டு இருக்காளே, இதை நினைச்சு அவன் பயப்படல, எதுக்கும் அசைய மாட்டேங்கிறான்.
சரி, பயப்படல. சரி
அதனால அண்ணன் சொல்ற மாதிரி இந்த நாடு கட்டுவா.
ஆ
ஆமா
சரி, நான் இங்கிருந்து போறேன்.
ஆ
ஐயா நான் போய் அவங்ககிட்ட என்னன்னு முதல்ல பேசணும்.
அத சொல்லுங்க.
கோயாளி உக்காளின்னு பேச கேக்குறாரு பேரு கேள்வி.
அதான் முருகா சொல்லு, நான் அம்மாட்ட போய் ஏன் நான் ஒன்ன கடை ஒண்ணு சொல்லி நாளைக்கு என்ன பண்ணுவீங்க நீங்க?
ஆ ஆ ராஜா
அண்ணன் பங்காளி பங்கு பங்காளி ஒன்னா போடுவீங்க எப்படி?
ஆ ஆ
அப்புறம் நாம தான் வேற மாமனா கொண்டாங்க கொடுத்தான்.
நகுலனை பத்தியா தடிப்பை பத்தியா கோயாளி உக்காந்து பேசுறான்,
ஆ எப்படி சொல்ற மாதிரி?
இல்ல, என் கரத்தில் இருக்கும்படியான மந்திரவாளை பற்றி அவன் பயப்படல.
நம்ம உத வாங்கிட்டு வரட்டா?
ஆமா
ஆ ஆ
என்ன எங்களுக்கு சேர வேண்டிய பாகம் முப்பத்தி மூன்றாயிரம் வீதி,
அப்படி சொல்லு.
ஆ
ஆஹ் அதை பெற்று வாருங்கள்.
வெள்ளியாக அறுபத்தாறாயிரம் வீதி, ஒரு வீதிக்கு அறுபத்தாறாயிரம் வீடு, சதுரத்துக்கு சதுரங்கமான நாடு.
ஆ
நாடு.
ஆ
இதுல முப்பத்தி மூவாயிரம் வீதிய எங்க பாதி பாகத்தை வாங்கிட்டு வந்துரு.
சரி, நான் இங்கிருந்து போறேன். ஏன் துரியோதனா, என் மைத்துனர் என் அத்தை மக்கள் இவர் ராஜாக்கள்,
ஆ
ஆமா.
அவங்களுக்கு சேர வேண்டியது அஸ்தினாபுரி பட்டணத்தில் அறுபத்தி ஆறாயிரம் அந்த வீதியில்
ஆ
ஆ
வீதியில்
முப்பத்தி மூணாயிரம் வீதி சேர வேண்டியதை அவருக்கு கொடுன்னு நான் கேட்கறேன்.
கொடு. ஆமா.
ம்
ஐயா அவன் கொடுக்க கொடுக்க மாட்டான் போடா இடம் கம்யூனிட்டின்னு சொல்றான்.
ஆ அதை சொல்லு.
அப்ப நான் என்ன பண்றது
அப்படி முப்பத்தி மூணாயிரம் வீதி தர முடியாதுன்னா
சொல்லு.
பெருத்த நாடு இது.
ஆ
இதுல அதாவது ஐந்து பட்டணமாவது கேட்கணும்.
ஐந்து பட்டணம்.
ஐந்து பட்டணம்.
ஆமா
டேய் துரியோதனா, என் அத்தை மக்களை சேர வேண்டியது ஐந்து பட்டணம்
ஆ ஆ
ஆமா,
குடுறா குடுறா அப்படி நான் சொல்றேன்.
ஆ அதையாவது கொடு அப்படின்னா ஆ
டேய் கொடுக்க முடியாதுடா போடா கோணர ஒக்கால போய் சொல்றான். அப்ப நான் என்ன பண்றது?
அப்படி சொன்னா
ஆமா,
எல்லாம் இந்த கோணானே சொல்லிக்கிறான்டா.
மாமா
கொடுக்க முடியாத கோணான்னு சொல்லுவான்.
சொல்லுவான்
ஆ
ஆமா,
அவன். திமிரு ரயில் கூட பெரிய ரயில் கூட இருக்காது.
என்ன?
ஏன்னா
அவன் சொல்லுவான்.
மாமா,
நீ யாரா, நீ என் பங்காளியா, நீ வந்து பாருங்க கேக்குற அப்படின்னு ஏடா உட்கார கூட திட்டுவான்.
அப்ப நான் என்ன பண்றது? இல்ல நீ தான் இன்னும் நாலு தரம் கேட்டு போ.
ஆ
அப்படி அதுவும் முடியாது என்றால் அதாவது ஐந்து ஊராவது கேளு.
ஐயா அவன் சொன்னான். சரி நீ கேட்க சொல்ற, நாம என்ன துரியோதனா ஐந்து ஊரு என் அத்தம்மா அவனுக்கு ஐவர் ராஜாக்களை கொடுறா அப்படின்னு கேக்குறான்.
குடு. ஆ ஆ
ஏய் ஆடு மேய்க்கிறான் உக்கால ஓடி கொடுக்க மாட்டான் போடா அப்படின்றான்.
ஆ போடா. அப்ப என்ன செய்யறது?
நான் என்ன பண்றது?
சரி, இது என்ன நீயே சொல்லிக்கிட்டு இருக்கிய பதிலு?
மாமா இல்ல
நீ சொல்லுமா, நீ சொல்ல.
சொல்லுங்க.
அங்க நடக்கிறதுல நம்ம இங்க பேச முடியும்.
அது யாரு?
அப்புறம் நான் அங்க இருந்து அங்க போய் அவங்க கிட்ட கேட்டுட்டு அவன் கொடுக்க அப்புறம் முடியாது கேட்டு ஆஹ் எனக்கு என்ன எப்படி முடியும் எனக்கு நடப்பா எனக்கு
ஆ ரெண்டாவது கொண்டிட்டு வந்து கேட்க நீங்க நடந்துக்கிட்டா இருப்போம். ஆ அன்னைக்கு நடப்பு நாளைக்கு காரியம்.
சரி மாமா,
மாமா, அவனே குடுக்கறன்னு சொன்னா கூட நீ வானான்னு சொல்லிடுவாடங்குது. நீ பேசுற வாட்டம் அப்படிதான் இருக்கு.
ஓடி.
பேசுற வாட்டம் அப்படித்தானே இருக்கு
நான் நான் என்னன்றா, வெட்டு ஒன்னா இருக்கணும், துண்டு ரெண்டா இருக்கணும்.
ஆ ரெண்டா இருக்கணும், நேரா பொழக்கணும்.
நியாயம் நியாயம் எப்படி சொல்ற?
என்ன?
இன்னைக்கு கெட்டி இறங்குறான் அப்படியே கரெக்டா நியாயத்தை புடிச்சு பேசுவான்.
ஆமா, இல்ல பிடிக்க மாட்டேன், உருட்டு பேசுவான்.
மாமா. அப்படி ஐந்து ஊரும் தர முடியாது என்றால் நாங்களும் ஐவராஜாக்கள், ஐவராஜாக்களும் குடியே இருப்பதற்கு ஐந்து வீடாவது கேளு.
சரி சரி.
ஆ ஆ ஆ ஆமா, தெரு.
டேய் துரியோதனா, என் அத்தை மகளுக்கு நீ கடமை கொடுக்க வேண்டாம். ஐந்து ஐந்து வீடு,
வீடாகிலும்
ஆ போடு.
ஆளுக்கு ஒரு வீடு, அஞ்சு பேருக்கும் போதும்டா, நீ பூரா உறுதியும் போடா அப்படின்னு நான் சொல்றேன்.
ஆ எடுத்துக்க. ஆ ஆ ஆ ஆ
டேய் டேய் பேமானி, டேய் கோணர் உட்கார போய் என் மாமனை எங்களுக்குள்ள அநேகம் இருக்கும், நீ வந்து நான் ஆடு அஞ்சு வீடு கொடுக்க முடியாது போடா.
ஆ குடுக்குமா அப்படின்னா
அப்படி நான் என்ன பண்றது?
அப்படின்னு சொன்னா ஏதோ நாங்க குடியேறதுக்கு.
கொடுக்க வரவனை கூட நீ குடுக்காரான்னு சொல்லிடுவாடங்குது. நீ பேசுற முறமா அப்படிதான் தெரியுது எங்களுக்கு.
ஆமா சரி.
இதெல்லாம் பாவம் ஒரு பக்கம், வழி ஒரு பக்கமா, இப்படியே தீர விசாரிச்சுன்னு போனாதான் நான் அப்பப்ப ஓடி ஓடி ஓடிற முடியும்.
ஆ கேட்டுக்கிட்டு தாங்க போகணும். என்ன?
அவன் சொல்றானோ இல்லையோ, நீயே வந்து இல்லடான்னு சொல்லிடுவாடங்குது.
இல்ல மச்சான், அப்புறம் நாளைக்கு நடக்கிறதானே ஒண்ணு சொல்ல முடியும்.
மாமா
ஆஹா,
இப்போ முருகனுடைய குணம் எனக்கு தெரியும், அது மட்டும் தானே தெரிஞ்சுதான் நான் பேசுறேன்.
ஆமா சொல்லுங்க. ஆ என்ன?
சார் சார்
சொல்லு.
மாமா மாமா எங்களுக்கு ஐவர் ராஜாக்களுக்கும் ஐந்து வீடாவது கொடுக்கவில்லை என்றால் ஒரு வீடாவது கேளு.
சரி, ஒரு வீடு.
ஆமா மாமா,
ஏய் துரியோதனா, பூராத்தி நீயே வாருங்கடா, பூரா ஒண்ணுமே தேவைடா, ஒரே ஒரு வீடு என் அத்தை மக்களுக்கு கூடுறோம் நான் சொல்றேன்.
எடுத்துக்க. வேணாம் குடு. ஆ ஆ
ஏய் நான் வேமணி, நான் ஆடு மேய்க்கிற கொக்கரை குடுக்க மாட்டேன் போடா அப்படின்னு சொல்றான். நான் என்ன பண்றது?
அதுவும் சொன்னா ஐந்து அடி மண்ணாவது கேள.
ஐத்தடி மண்ணு.
ஆ
ஏய் துரியோதனா, பூரா நீ ஒண்ணுமே தேவைடா, அஞ்சு அஞ்சு அடி இப்படி அஞ்சு அடி இப்படி அஞ்சு அடி
இல்ல மண்ணு கண்டவாளுக்கு இருக்குதுன்னு.
அரை சதுரம் வீடு கட்டுறதுக்கு அரை சதுரம்.
ஆமா குடு.
ஆமா, பாண்டவாளுக்குன்னு இடம் குடுறா அப்படின்னு கேக்குறேன்.
ம் ஆமா ஆமா.
ம்
தாய் வேமானி திருடு குடுக்க முடியாதா, வேண்டாம் நீ என்ன புடுங்க போற அப்படின்னு சொல்றான். நான் என்ன பண்றது?
அதுவும் கொடுக்க முடியாதுன்னா எங்களுக்கு அஸ்தனாபுரியில உரிமை இருக்கிறது அப்படி என்பதற்காக ஒரு அடி மண்ணாவது கேள.
ஒரே ஒரு அடி.
ஒரு அடி.
டேய் துரியோதனா, பூராமே நீயே எடுத்துக்கிறான்.
ஆ
பாண்டவாள் ஐவராஜாக்களும் ஒரு அடி மண்ணு குடுறா.
குடு அப்படின்னா அப்படின்னு.
நான் வந்து நான் கேட்கறதுக்கு என்ன நான் சொல்றேன் அப்படின்னு நான் கேட்கறேன்.
ஆ ஆ
டேய் நாங்க நாங்க வந்து பங்கு பங்காளி அணியாக இருக்கோம்.
இருக்கும்.
நீ பொண்ணு கொடுத்த வக்கால வழி கொண்டா கொடுத்தான், உனக்கு என்ன வேலை?
ஆமா. ஆ ஆ
பட்டாளி அடிப்பா மூஞ்சி அப்படின்னு சொல்றான். நான் என்ன பண்றது?
மாமா, இதற்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. நான் இங்க பிறந்தது காடு, வளர்ந்தது காடு, இருந்தது காடு.
ஆ
இதுக்கு மேல உங்க விருப்பம் மாமா.
ஏன் மைத்துனா, பாகமும் தராவிட்டால் வேகமாய் உத்தம் செய்ய, பாகமும் தராவிட்டால் வேகமாய் உத்தம் செய்ய, அப்படி அவன் பாகம் தராவிட்டால் நாள் குறித்து விடுவேன்.
மாமா ஆ ஆ
ஆ
வேகமும் உத்தம் செய்ய சண்டை செய்ய.
சண்டை சண்டைக்கு.
இந்த நல்ல நேரத்திலே தென்னாட்டுக்கு முன்னாளா வெங்கடமுடியார் ராதாபுரம் சேத்திரத்திலே இதை வெங்கடேச பெருமாள் நாடகம் நாடகத்திலே வெங்கடேச பெருமாள் வேடம் தரித்து நடித்த ஆறுயிர் ஐயா
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏழுமலை கோனார் ஐயா அவர்கள் இதை எனக்காக வாழ் வழங்கியது ஐம்பது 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 லட்சமாக பாவிக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ இருந்து
திருப்பதி என் பெருமாளார் பங்கிலே இருந்து கூட்டம் குலையாமல் கொண்ட பூவான நல்ல முறையோடு வாழும்படியாக வேண்டிக் கொள்கிறேன்.
ஆ
அப்படி பாகம் தராவிட்டால் வேகமாய் உத்தம் செய்ய சண்டை செய்ய
ஆ
ஆ
சண்டைக்கு நாள் வச்சிருவோம்.
பார்த்து சண்டை நாள் வச்சிருவேன்.
ஆ
அப்படி சண்டைக்கு நாள் வைத்தால் குரு பெரியோர்கள் முப்பத்தி ரெண்டு குருபீடம்
ஆ ஆமா
ஆ
அந்த அவர்களும் ஆளுவார்கள்.
வாழ்வார்.
அண்ணன் தம்பிகள், தாய் தந்தைகள், இப்படி நிறைய பாடு வந்தாச்சு.
ஆ ஆ
எல்லா மக்களும் இந்த சண்டையில் மாளுவார்கள்.
செத்து விடுவார்.
அப்படி மாண்டால், அப்படி மாண்டு விட்டால்
ஆ ஆ
மாண்டுவிட்டால்
பாவம் உனக்கு தலை பரமாயிருக்குமே. பாவம் உனக்கு தலை பரமாயிருக்குமே. பட்டமாய் சொல்லிடுவாய்.
அப்படி இத்தனை பேர் மாறுவாங்க.
ஆமா ஆ
இதுக்கெல்லாம் சம்மதமா?
மாமா
நாளைக்கு நான் உன்னை நாடு தான் கேட்டு வர சொன்னேன், உன்னை சண்டைக்கு நாளா வைக்க சொன்னேன், வயசுக்கு எப்படி வந்து சொன்னா நாங்க நாங்க பங்கு மக்களை ஒன்னா போடுவோம் அப்படின்னு நாளைக்கு சொல்லிட்டா நான் என்ன பண்றது?
சொன்ன அப்படின்னு அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆமா ஆ ஆ அதானே
அதான் பாவம் உனக்கு தலை பாரமாய் இருக்கும்.
தலை ஆ
அதுக்கெல்லாம் சம்மதமா?
மாமா
நாளைக்கு என்ன அவனா பாவி ஆடுப்பான்னு சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
குறுக்க வந்தான் நாலு சண்டையை மூட்டி விட்டு போட்டான் எப்படி?
ஆ விட்டுட்டு போட்டான் உண்டுதாங்க.
ஆ நாலு பேரை பார்த்து அப்ப என்ன பண்ணுவாங்க?
ஆ ஆ
ஏய் அவனுக்கு ஒன்னா போயிருப்பாடா, இந்த கோணா வந்து சண்டையை மூட்டி விட்டான்டா அப்படின்னு நாலு பேர் பார்த்து மூணு பேர் ஏன் மூஞ்ச ஒரு காய் மூஞ்ச கூடாது.
ஆமா ஆ அப்படின்னு பேருவேன்.
எப்படி சொல்றேன்?
மூஞ்சிக்கிட்டே
வியாபாரம் தப்பா?
இல்லைங்க.
ஏன் கேளு, என்னடா இது இந்த பகவான் வந்து நம்ம மேல காரி துப்புறாரு அப்படின்னு சொல்லி உனக்கு எனக்கு சண்டையா, நீ போய் சுருக்க மாட்டிக்க போறப்பா.
ஆ ஆ ஆ ஆ இல்ல ஏன் காவிரி தான் எடுத்தாந்து போறான் தூக்க மாட்டேங்க.
அப்படி இல்லடா, உனக்கு எனக்கு சண்டையா?
ஆ இல்ல.
அதுக்குதான் சொல்றேன், இப்பயே சொல்லிடுறேன்.
ஆமா ஆ
நிறைய பேர் மாளுவார்கள், உனக்கு பாவம்.
மாமா
ஆமா
அது நாளைக்கு முன்ன பண்ணி எப்படி வேணாலும் இருக்கும்.
இருக்கும்.
சம்மதமா?
மாமா எப்போது அவனியாக ஐம்பத்தாறு தேச ராஜாக்கள் சூழ்ந்த சபையில் சொன்ன வார்த்தையை அவன் தட்டுறான். அவன் தட்டும்போது அதாவது குரு பாட்டன் பெரியவர்கள் இத்தனை பேர்த்தையும் கொன்னு இந்த நான் நாட்டை ஆளணுமா?
ஆமாம். ஏ தர்மா, ஏற்கனவே இந்த நாடு சந்திரகுல நாடு,
ஆமா. ம்
ஆமா ஆமா
சந்திரனால் உட்படமாகப்பட்டது. அதன் பிறகு வேத வியாசர் அவர் ஒரு குரு, அவருடைய உட்படமானபடியால் இது குருகுல நாடு.
ஆ குரு ஆ குருகுல நாடுன்னு பேரு.
ஆமா, இந்த குருகுல நாட்டை நான் போய் கேட்ட பிறகு இந்த குருகுல நாட்டை அவன் கொடுக்காவிட்டால் நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா?
ஆமா. ஆ கேட்ட பிறகு ஆ விட்டால் ஆ ஆ மறு சூதாடி.
மறு சூதாடி. இப்போ வாங்கின சூதாண்டா இல்லையா, அந்த சூது
ம்
ஆ ஆடி ஆ கிளநரையும் போரில் ஆ
நான் மறு சூதாடி இளைஞரையும் கிளைஞரையும் கொன்று போரில் இந்த அவனி எல்லாம் ஒரு கோலாட்சி தருமனும் ஆளவென்று இந்த எம்பெருமான் கடம்பட்டேன்.
ஆட்சி வெற்றி ஆ ஆ
எப்படி மறு சூதாடி அவன் கொடுக்காவிட்டால் எவ்வளவு யாரா இருந்தாலும் சரி இளநரையும் கிளநரையும் கொன்று போரில் என் மைத்துனர் இந்த அவனி ஒரு கோல் ஆட்சி.
ஆமா ஆ விட்டால் சரி ஆ ஆ போரில் ஆ இந்த முடி
ஆமா
மாமா என்ன சொல்ற தெரியுதா?
எப்படி
இந்த சண்டையை தான் மறுசூதுங்கிறாரு.
அப்புறம் என்னது சூது மார்க்கமாக தான்
ஆமா
மாமா தன பேரை கொன்றுதான் இந்த நாட்டாளுன்ற அவசியம் எனக்கு இல்லை.
கொள்ளணும். பிரம்ம மாறுங்களா?
இருந்த போதும்
ஆ
கேளு, அப்புறம் திருப்பி பேசுறான் பாரு.
இருந்த போதும் உங்க விருப்பம் மாமா,
ஆ சரி நல்லதா கெட்டதா?
இப்பயே சொல்லிட்டு போறோம்மா, நாளைக்கு ஏன் பேர சொல்லக்கூடாது, புரியுதா?
இல்ல இல்ல சரி.
மறு சூதாடி இளநரையும் கிளநரையும் கொன்று வாரில் என் மைத்துனன் தருமன் அவனி எல்லாம் ஒரு போல் ஆட்சி ஆளும்படி இந்த எம்பெருமானன் கடன் பட்டிருக்கிறேன், சென்று வருகிறேன்.
ஆமா ஆ ஆ ஆ இருக்கிறேன்.
உங்கள் விருப்பம் மாமா.
உன் விருப்பப்படிதான் உன்னை கேட்டுதான் போறேன்.
ஆமா சரி.
நாளைக்கு அப்படி இப்படின்னு சொல்லப்படாது.
ஆ ஆமா பீமா
சரி, உன்னை கேட்டேன். பீமா, ஏ பீமா,
மாமா மாமா
தருமன் சொன்னாரு.
என்ன சொன்னாரு?
துரியோதனத்தில் போயிட்டு மாமா எங்களுக்காக தூது சென்று நாடு பாதி நாடு கேட்டுவா அப்படி சொல்றாரு.
ஆ சென்று ஆ சரி ஆ மாமா அவங்கிட்ட என்ன பரிந்து நாடு குடு வீடு குடு
தூது போக சொல்றாரு. நீ என்ன சொல்ற?
ஆ
சொத்து குடு சுகம் குடுன்னு கேட்டுக்கிற.
அப்புறம் ஆ
மாமா நானே அடிக்கிறேன் பாத்துறேன், நானே அடிக்கிறேன்
அடிக்கிறமா அடிக்கிறமா
நானே அடிக்கிறேன் பாத்துறேன், நானே அடிக்கிறேன்
அடிக்கிறமா அடிக்கிறமா
அடிக்கிறேன் நொடிக்குள்ளே போதே நொடிக்குள்ளே போதே. மாமா மாமா ஒரு நிமிடம் மைத்துனா ஒரே அடி ஒரே நொடியில அடிச்சு மாட்டிய உடச்சிருவேன்.
ஏ மைத்துனா,
அவன்கிட்ட போய் நாடு கேக்குற போய் கெஞ்சி இப்படி எல்லாம் போய் அவன் வீட்டுக்கு போனதுனால தான் இத்தனை விவகாரம் வந்தது.
ஆ ஆ வந்தது.
விடு மாமா, ஒரே நிமிஷம் போட்டு தள்ளுதான் ஆ
ஏ மைத்துனா, ஒருவன் அதர்மம் செய்கிறான் என்று சொன்னால் நாமும் அதர்மத்தை செய்தால்
ஆ நெருங்கிருச்ச கோமணம் கோமணத்தை கூட உதவுனாங்க.
உதவாது.
இவன் பாயிர பாய்ச்சல பார்த்தா கோமணமும் கட்ட முடியாது, இடுப்புலையும் கட்ட முடியாது.
அப்போ அவனுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் சொல்லு.
உண்டு என்ன? ஆ ஆ எங்க இருக்கு அப்படின்னு பார்க்கணும்.
அப்போ நீதி எங்க இருக்கிறது? நேர்மை எங்க இருக்கிறது? அவசரப்படப்படாது, புரியுதா?
மாமா ஆ ஆ
அப்படி நான் போறேன், அவன் நாடு கேட்கிறேன், அவன் கொடுக்க மறுத்தால் மறுத்தால்
ஆ மறுத்து
ஆ
என்ன செய்யலாம்?
ஆ
மாமா அவர் கொடுக்க மறுத்தால் சண்டை நியமிச்சுட்டு அவனை பாத்துக்கிறேன்.
ம், சாபா,
போடுன்னா இது நியாயம்.
நான் பாத்துக்கிறேன்.
புள்ளன்னா அப்படி இருக்கணும்.
என்ன?
எப்படி சொல்ற?
ஆ
நம்ம வழிக்கு வருது பாரு.
சோத்து பால்ல கை வாயிடானா சுண்ணாம்பு பால்ல இப்ப கை விட்டு என்ன பண்ணுவோம்?
அதான் அதான் மாமா சண்டை சண்டை தான், சண்டை வச்சுட்டு போ பாத்துக்கலாம்.
ஆ சரி
சரி மைத்துனா,
ஆ
சரி போ.
ஏன்னு நாளைக்கு ஒரு வார்த்தை.
ஆ
ஆ ஆ அப்படின்னு
ஏன் மாமா என்ன கேட்டியா? ஏன் அண்ணன் சொன்னான்னு போய் நீ மாதிரி சண்டை வச்சு வந்துட்டா?
கெட்ட பேர் வரக்கூடாது.
யாரு யாரு சண்டை போடுறது?
ஆ அது சரி.
அப்படி நீ நீயே பாரு.
ஆமா சரி, ஒண்ணும் முடியாது.
அப்படி புடிக்கணும் முட்டானோ நான் என்ன தடி எடுத்து நான் அடிப்போம் போய். அதுக்குதான் இவனை கேட்கிறேன்.
பாம்புக்கும் வலிக்க கூடாது, கோளுக்கும் வலிக்க கூடாது.
மரத்தை வெட்டி மரத்திலே சாய்க்கணும், புரியுதா?
ஆமா என்னண்டா கிளையணும்.
முள்ள முள்ளாலே கிளறி எடுக்கணும். இந்திய மக்களை வச்சு அவனை தீர்த்து காட்டணும்.
ஆமா
நாம ஏன்டா அதை தடி எடுத்து நிப்பான?
வேண்டியது இல்ல. ஆ
மைத்துனா சபா சந்தோஷம் நெச்சினே நீ சொன்னபடியே சண்டை வச்சு வந்துடுவோம்.
மாமா ஆகட்டும். ஆஹா சண்டை வச்சுட்டு போ.
நல்லூர்.
ஆமா, யாரு? அதே நகுலன், அர்ஜுனன், சகாதேவ.
ஆ ஆ ஆ
நகுலன், அர்ஜுனன் நாலு பேரை கேட்டோம்.
ஆமா இந்த சின்னது எங்க பணம் காவிடி தின்னுட்டு இருக்கா தெரியல.
இன்னும் ஒரு ஆளுக்குறான், அந்த சின்ன பையன் உனக்கு பாரு.
ஆமாங்க.
ஏய் சகாதேவனை போய் பணங்க வெட்டுறான்.
ஆ பின்ன
ஏய் வான் திமிர பெரிய இல்லைக்கார பையன்.
அது சின்னதுங்க.
ஆமா, அது வந்து ரொம்ப திமிரு அது.
ஆ உனக்கு தான் தெரியும் அதை பத்தி.
அதுக்கும் எனக்கும் அவன் பிறக்கும் பொழுதே எனக்கு அவனுக்கு பகை இருக்கிறது.
ஆ ஐயோ.
ஆமா, தானத்தில் சிறந்தவன் அவன், எனக்கு எதிரி அவன் தான்.
ஆ ஆ ஆ ஆ கேட்டுட்டு ஆ ஆ
அதனால் அவனை ஒரு வார்த்தை கேட்டு போனோம். அதனால் அந்த சகாதேவனை கொண்டா பிறகு வச்சு என் தங்கச்சி இருக்குதா?
ஆ ஆ ஆ என்ன ஒரு வார்த்தை கேட்டியா நாளைக்கு பாப்பா சொல்லும்.
ஏன்னா ஆம்பளைய மட்டும் கேட்டியா அண்ணா? ஒரு வார்த்தை என்ன கேட்டியா? நம்ம மேல தள்ளி விட்டு போடும்.
என்ன?
அண்ணா அண்ணா,
ஏம்மா ஐவர் ராஜாக்களும் அப்படின்னா நாலு பேர்
என்ன செய்தி உன்னிடத்தில் சொன்னார்? நீ அதற்கு என்ன செய்தி சொன்னாய்?
துரியோதனிடத்தில் சென்று பாதி நாட்டை எங்களுக்காக தூது கேட்டு வா மாமா.
ம், இப்ப நீ தூதுக்காக செல்கிறாய்.
ஆமாமா
அதனால இப்ப நான் என்ன என்ன இடத்துல ஒரு சந்தேகம் கேட்கலாம்.
மாமா, நான் போகலாமா? நாடு கேட்கலாமா?
ஆ
ஆஹ் நாளைக்கு அண்ணா நாங்க எல்லாம் பங்கு மகள் ஒத்துமையா இருப்போம், நீ வந்து கெடுத்துட்டாண்ணா அப்படி ஏமால என்ன?
ஆ ஆ
அண்ணா, நீ சென்றுதான் வர வேண்டும். ஆனா நாடு கேளு. நாடு கேட்டால் கொடுத்தால் ஒழுங்கா கொடுத்தா பாதி நாட்டை எங்களுக்கென்று பெற்றுக் கொண்டு வந்து தா.
சரி,
அப்படி இல்லை என்றால் சண்டைதான் யுத்தம் தான் என்று சொல்லிட்டு வா.
சம்மதம் தானே?
சம்மதம் தான்.
இதுல தவறு இல்லையே.
இதுல எந்த ஒரு இதுவும் கிடையாது, தவறு என்பது கிடையாது. ஆனால் என்ன, உன்னால் முடியும், உன்னை மலை போல் நம்பி இருக்கிறேன். எதற்காக பிறந்திருக்கிற, எதற்காக நீ இருக்கிற, எங்க போற, என்ன பண்ற, நல்லா இருக்கும்.
சரி.
ஆமா.
அப்படி இருந்தாலும் நாட்டை கேள்வி கொடுத்தா பாரு, இல்லைன்னா சண்டைக்கு நியமித்துட்டு வா, யுத்தம் தான் பார்க்கலாம்.
எம்மா என்ன நீ நம்புற இல்ல?
நம்புறேன் நான்.
பாண்டவர் ஐவர் ராஜாக்களை புருஷனை கூட நம்புற.
அவனை நம்பாவிட்டாலும் ஒண்ணுதான் நம்புறேன்.
எப்படி நம்படையோ? நம்பினார் யார் கெட்டார்? நாம விட்டார் யார் கெட்டார்?
இல்ல இல்ல இல்ல.
அப்படின்னா நாம விட்டார் யார் கெட்டார்?
ஆ ஆமா. என்ன?
என்ன எப்ப நம்பனையோ நீ கெடமாட்ட.
ஆ ஆமா.
நீ எப்படி சொல்றியோ உன் வாக்கின்படியே ஐவர் ராஜாக்களுக்கு நான் பார்க்கவில்லை, உனக்காக தான் உன் சபதம் தீர வேண்டும்.
ஆ பிரகாரம் ஆ என்ன? ஆ
ஏற்கனவே சபதம் சொல்லியிருக்கிறாய்.
உம், அந்த சபதம் தீர வேண்டும்.
ஆஹ் அந்த படுவாவி துகில் இருந்த நேரத்தில்
ஆஹ்,
ஆ
அப்போ என் கையை தூக்கி அண்ணா அண்ணா நான் துகில் கொடுத்தேன்.
ஆ ஆ ஆமா.
அப்போ சபதம் இட்டாய். அந்த சபதம் பொய்யா போக கூடாது. அதனால் அவன் சபதம் கழிக்க வரை நான் பார்க்கிறமா.
சென்று வாணா. ம், அண்ணா உன்னை நம்பி இருக்கிறேன், நீ
ஆ
நம்புமா?
போயிட்டு வாண்ணா.
நம்பு, கண்டிப்பா நம்பி இருக்க நடராஜன் நான்
ஆ,
ஆமா ஆமா.
நான் கண்டிப்பா பாதுகாக்கிறோமோ கண்டு வருகிறேன்.
சென்று வா.
ஆ
டேய், அந்த சின்ன பையன் இருப்பாரு, அது கொல்லாது கொல்லாது திருடாது.
ஆ சகாதேவன். ஆமா.
அது இனிமே ஒரு சோசியம் கத்துக்கின்னு அது என்ன போட்டு வாங்குது அது.
ஏ என்ன?
அதனால் அவனை கொண்டு வா, சகாதேவனை பிறகு பேசலாம்.
ஏய், பகவானாப்பட்டவர் சகாதே சகாதேவனை அழைக்க சகாதேவன் தற்பார்.
ஆ.